மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவிலில் புதிதாக திமுக மாநில தகவல் தொழில்நுட்ப துணை அமைப்பாளராக நியமிக்கப்பட்ட பி எம் ஸ்ரீதர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா, பெரியார் அவர்களின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு 200 இடங்களை வென்றிட வேண்டும் என்ற இலக்கின் காரணமாக கட்சி பணிகளை துரிதப்படுத்த தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளராக பி எம் ஸ்ரீதர் அறிவிக்கப்பட்டார். இதனை கொண்டாடும் வகையில் செம்பனார் கோவிலில் உள்ள பெரியார் சிலை மற்றும் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் மயிலாடுதுறை மாவட்ட திமுக கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் உற்சாக வரவேற்பு அளித்து பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
அண்ணா ப்ரோ, இந்த
அண்ணா குறுக்க, அண்ணா குறுக்க, அண்ணா என்ன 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 அண்ணா குறுக்க எல்லாம் குறுக்க.